அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் ஏற்கனவே மலர் மருந்தை பற்றி நம்ம பதிவிட்டாச்சு. மலர் மருந்துகள் முப்பத்தெட்டில் ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனி பதிவு, ரெஸ்கியூ ரெமெடி பற்றி விரிவான ஒரு பதிவு, சுருக்கமான பதிவும் பதிவிட்டாச்சு. இந்த பதிவில் மலர் மருந்துகளை நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்த டாக்டர் பேச் அவர்கள் அவருடைய புத்தகத்தில் மனிதர்களை ஏழு விதமாக பிரித்து காமிச்சிருந்தார். அதாவது மனிதர்கள் அவர்களுடைய மனநிலை அடிப்படையில் ஏழு விதமான மனிதர்களாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் பேச் அவர்கள் சொன்னார். அந்த ஏழு விதமான மனிதர்கள் யார் யார், எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு என்னென்ன விதமான மலர் மருந்துகள் பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத டாக்டர் பேச் சொன்ன விவரத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். மலர் மருத்துவத்தை கற்றுக்க விரும்புகிறவங்க, மலர் மருந்துகளை பற்றி ஆழமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க, சரியான மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவங்க அவசியம் இந்த ஏழு பிரிவையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், நல்லா நினைவில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான மனநிலைக்கு பொருத்தமான மருந்தை கொடுக்குறப்ப மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற மாற்றங்கள் கிடைக்கும். கொஞ்ச நாள் முன்னாடி என்கிட்ட ஒருத்தர் சிகிச்சைக்கு வந்தார். அவருக்கு மலர் மருந்துகள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் அவர் சாப்பிட்டு முடித்தார். அப்புறம் இரண்டு ஒரு மாதங்கள் வரல. பிறகு வந்தார். ரெண்டு நாள் முன்னாடி வந்தார். வந்துட்டு நான் யூடியூப்பில் பார்த்துட்டு வேறு ஒரு சிலர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மருந்தும் சாப்பிட்டு பார்த்தேங்க. ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் நீங்கள் கொடுத்தப்ப இருந்த ஒரு ரிசல்ட்டு எனக்கு கிடைக்கல. அது ஏங்க இந்த மருந்து கம்பெனி சரியில்லையா அப்படின்னு சொல்லி அந்த மருந்து கம்பெனியை காமிச்சு என்கிட்ட கேட்டார். இந்த மாதிரியான சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்குன்னே தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்குது. மருந்து கம்பெனிகள் எப்பவும் தரம் குறைவாக போட மாட்டாங்க. ஏன்னா திரும்பி தொடர்ந்து மருந்து விற்க முடியாதுன்னு. நம்ம மருந்தை தேர்ந்தெடுக்கிறதுல ஏற்படக்கூடிய தவறுகள் தான் சரியான எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கிடைக்காததுக்கு காரணம். அதைத்தான் நான் அவர்கிட்டையும் சொன்னேன். அப்போது நம்ம தேர்ந்தெடுக்கிற மருந்து நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட்டை கொடுக்காததுக்கு காரணம் சரியான மருந்தை நம்ம தேர்ந்தெடுக்காதது தான். மருந்து கம்பெனிகளையோ மருந்து விற்கிறவங்களையோ மற்ற மற்ற விஷயங்களையோ நம்ம யோசிக்க வேணாம். நம்ம நம்மளுடைய அனுபவத்தை நல்லா வளர்த்துக்கணும். நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நிறைய வீடியோக்கள் பார்க்கணும். இன்றைக்கி வீடியோக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதி இருக்கிறதுனால நிறைய வீடியோக்கள் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. அப்படி நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்திக்கிறதுக்கு, அதாவது மலர் மருந்து சம்பந்தமான அறிவாற்றலை மேம்படுத்திக்கிறதுக்கு தான் நிறைய படிங்க, தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறேன். அந்த விதத்தில் உங்களுக்கு உதவக்கூடியதாக இந்த வீடியோ இருக்கும். இந்த ஏழு விதமான மனிதர்கள் வகைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
டாக்டர் பேச் அவர்கள் குறிப்பிட்ட ஏழு வகையான மனிதர்களில் முதல் வகை பயந்த சுபாவம் உள்ளவர்கள். இந்த பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு விதமான பயம் இருக்கும். நான் இந்த மலர் மருத்துவத்துக்காக வெளியிட்டிருக்கிற ஒரு நோட்டீஸில் முந்நூற்றம்பது மனநிலைகள் போட்டிருக்கேன். அதில் ஏகப்பட்ட பயத்தை பற்றி சொல்லியிருப்பேன். டாக்டர் பேச் அவர்கள் குறிப்பிட்ட இந்த முதல் வகை மனிதர்களுக்கு ஐந்து விதமான மலர் மருந்துகளை அவர் சொல்லியிருக்கார். ஒன்று ஆஸ்பன், ரெண்டாவது செரி ப்ளம், மூணாவது மிமுலஸ், நான்காவது ரெட் செஸ்னட், ஐந்தாவது ராக்ரோஸ். இதை பற்றி விரிவாக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். முதலாவது ஆஸ்பன், இனம் புரியாத பயம். என்ன காரணனே தெரியாமல் பயந்துக்கிறது தான் இந்த ஆஸ்பன் மனநிலை. தன்னுடைய பயத்துக்கு என்ன காரணனே சொல்ல தெரியாமல் பயந்துட்டு இருக்கிறவங்க இந்த வகை. இருட்டை பார்த்து பயந்துக்கிறது, இயற்கை சீற்றங்களை பார்த்து பயந்துக்கிறது, இடி மின்னல், கெட்ட கனவு, இப்படி எது எதுக்கோ திடீர்னு ஏதோ விபத்து நடந்துருமோ, அது ஆகிடுமோ, இது ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறது, இது எல்லாமே இந்த ஆஸ்பன் மனநிலையில் வரும். இரண்டாவது செரிப்ளம். திடீர்னு உணர்ச்சி வசப்படுறது, கோபத்தில் எதையாவது அடித்து உடைக்கிறது, அடுத்தவங்களை அடிக்கிறது, கடிக்கிறது, மற்றவங்கக்கிட்ட ரொம்ப வேகமாக கோபமாக நடந்துக்கிறது, எந்த ஒரு சூழல்லையும் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அதை ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படுத்துறது, அடுத்தவங்க காஃபி, டீ மற்ற விஷயங்கள் சாப்பிட்றது எதையாவது பார்த்துட்டு தன்னை கட்டுப்படுத்திக்க முடியாமல் அதை சாப்பிட்ணும், குடிக்கணும், மது அருந்துறதை கூட சொல்லலாம். மற்றவங்க குடிக்கிறத பார்த்துட்டு தண்ணி அடிக்கிறதுக்கு விருப்பப்படுறது, இதற்கெல்லாம் சிறப்பான ஒரு மருந்தாக இந்த செரிப்ளம் இருக்குது. பயம் அப்படிங்கிற வகை அடிப்படையில் மூன்றாவது மலர் மருந்து மிமுலஸ். இது காரணம் தெரிந்த பயம். இந்த மலர் மருந்து தேவைப்படுறவங்களுக்கு அவங்க பயந்துக்கிறதுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியும். பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு பயந்துக்கிறது, அதாவது ஆசிரியர்களை பார்த்து பயந்துக்கிறது, பரீட்சை சமயத்தில் பயம் வர்றது, மேடையில் பேசுகிறதுக்கு நாலு பேர் முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு பயந்துக்கிறது, இப்படி காரணம் தெரிந்த பயங்களுக்கெல்லாம் இந்த மிமுலஸ் அற்புதமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. நான்காவது மலர் மருந்து ரெட் செஸ்ட்நட். இந்த ரெட் செஸ்ட்நட் அப்படிங்கிறது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள், கூட இருக்கிறவங்க, இவங்களுடைய நலனில் அதிகம் அக்கறை செலுத்தி அவங்களுக்காக அவங்களுக்கு எதாவது ஆகிடுமோ, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு பயந்துக்கிறவங்களுக்கு அருமையாக உதவக்கூடியது இந்த ரெட் செஸ்ட்நட். ஐந்தாவது மருந்து ராக்ரோஸ். திகில், பீதி, பேரச்சம், அதாவது மிகப்பெரிய பயம், ரொம்பவுமே பயத்தினால் பாதிக்கப்படுறது, பயத்தினுடைய கடைசி எல்லையில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு விபத்தை பார்க்கறது அல்லது விபத்துக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பேரச்சத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த ராக்ரோஸ் அற்புதமாக வேலை செய்யும். மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு திரும்பவும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் உங்களுடைய திறமைகளை, மலர் மருந்துகளை பற்றிய அறிவாற்றலை விரிவுபடுத்திக்கிங்க.
ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அதை அதிகப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா தான் சரியான மருந்துகளை தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்திக்காமல் மருந்து கம்பெனிகளையோ மற்ற மற்ற விஷயங்களையோ சந்தேகப்பட வேணாம். அடுத்த மனநிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் பேச் அவர்கள் சொன்ன இரண்டாவது மனநிலை உறுதியற்ற தன்மையுடையவர்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே உறுதி இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இவங்க. இந்த மனநிலை உள்ளவர்களுக்காக டாக்டர் பேச் அவர்கள் ஆறு மருந்துகளை குறிப்பிட்டிருக்கார். ஒன்று செரோட்டோ, ரெண்டு ஜென்சன், மூணு கார்ஸ், நான்காவது ஹார்ன்பீம், ஐந்தாவது ஸ்க்லராந்தஸ், ஆறாவது வைல்டு ஓட். இந்த செரோட்டோ அப்படிங்கிற மலர் மருந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் அடுத்தவங்க ஆலோசனையை கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்படி பல்வேறு ஆலோசனைகளை கேட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்யாமல் தோல்வி அடைவாங்க. அடுத்தது ஜென்சன். எதில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு நம்பிக்கையே இல்லாமல் அவநம்பிக்கையோடையே இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை பற்றின சிந்தனை, எதிர்மறையான எண்ணங்கள், எதில் நம்ம முயற்சி பண்ணாலும் அது சரியாக வராதோ, அதில் வந்து ஜெயிக்க மாட்டோமோ அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே இவங்க பல்வேறு விஷயங்களை இழந்துருவாங்க. எப்பவும் ஒரு சோகமயமாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. இதுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது ஜென்சன். மூன்றாவது மலர் மருந்து கார்ஸ். நம்பிக்கை இழந்த ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க தான் இந்த கார்ஸ் நபர்கள். எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் அது சரி வராது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடையே இவங்க இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா கூட எத்தனை டாக்டரை பார்த்தாலும் இது சரியாகாது அப்படின்னு இவங்களே ஒரு நம்பிக்கை இழந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. அதனாலேயே எந்த சிகிச்சையும் இவருக்கு பலனளிக்காமல் நாட்பட்ட நோய்கள் அப்படின்னு குறிப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நோய்கள் உள்ளவங்க பெரும்பகுதி இந்த கார்ஸ் மனநிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறப்ப அவங்களுடைய மற்ற மற்ற விஷயங்களை கவனித்து அதுக்காக மருந்து கொடுக்குறப்ப கார்ஸையும் சேர்த்து கொடுத்தோம்னா நிச்சயமாக சீக்கிரம் குணமடைவாங்க. உறுதியற்ற தன்மை உள்ளவர்கள் அப்படிங்கிற வரிசையில் நான்காவதாக இருக்கிற மலர் மருந்து ஹார்ன்பீம். எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கிறப்பயே ரொம்ப சுணக்கமாக இதை செஞ்சு முடிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தோடையே ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, பலவீனமாக இருக்குது, ஒரு டானிக் வேணும், ஹெல்த் டானிக் வேணும், சத்து மாத்திரை வேணும், சத்து மருந்து வேணும், இந்த மனநிலையிலேயே இருக்கிறவங்க இவங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஹார்ன்பீம் மலர் மருந்து நம்ம கொடுக்குறப்போ இவங்களை முழுமையாக இது தயார் பண்ணி கொடுத்துரும். ஐந்தாவது மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். இதுவா அதுவா, இந்த ரெண்டு கேள்விக்கு ரொம்பவுமே தடுமாற்றம் அடைஞ்சு இதுவா அதுவா இதுவா அதுவான்னு ரொம்ப குழப்பிக்கிறவங்க தான் இந்த ஸ்க்லராந்தஸ்.
அது மட்டும் இல்லாமல் சோம்பல் மனநிலை இருக்கிறவங்க எல்லாருக்குமே மிக மிக அவசியமானது இந்த ஸ்க்லராந்தஸ் மலர் மருந்து. முக்கியமாக மாணவர்களுக்கு இது கொடுக்குறப்போ அவங்க எந்த சோம்பலும் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் நல்லா படிப்பாங்க. மற்றவர்களுக்கும் இதை அருமையாக வேலை செய்யும். உறுதியற்ற மனநிலை அப்படிங்கிற வகையில் இறுதியாக வரக்கூடிய ஆறாவது மலர் மருந்து வைல்டு ஓட். இந்த வைல்டு ஓட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல்லையோ வேலையிலையோ தொழில்லையோ வியாபாரத்துலேயோ நிலைச்சி இருக்காதவங்களுக்கான அற்புதமான மருந்து. எதுவுமே நல்லா நடந்துட்டு இருந்தால் கூட அதில் தொடர்ந்து இருக்க மாட்டாங்க. ஒரு வியாபாரமோ தொழிலோ நல்லா நடந்துகிட்டு இருந்தாலும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வேலையிலையும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு திருப்தியே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வைல்டு ஓட்டு அற்புதமான மலர் மருந்து. டாக்டர் பேச் அவர்கள் குறிப்பிட்ட மூன்றாவது வகை மனிதர்கள் வாழ்க்கை சூழ்நிலையோட ஆர்வம் இல்லாமல் ஒட்டுறவாக இல்லாத ஒரு மனநிலை உள்ளவர்கள். இதற்கு பயன்படக்கூடிய மலர் மருந்துகள் ஏழு மலர் மருந்துகளை டாக்டர் பேச் அவர்கள் சொல்லியிருக்கார். அது எது எதுன்னு பார்க்கலாம். ஒன்று செஸ்னட் பட், இரண்டாவது கிளமாட்டிஸ், மூன்றாவது ஹனிசக்கிள், நான்காவது மலர் மருந்து மஸ்டர்டு, ஐந்தாவது ஆலிவ், ஆறாவது ஒயிட் செஸ்னட், ஏழாவது மலர் மருந்து வைல்டு ரோஸ். இந்த ஒவ்வொரு மருந்துகளை பற்றியும் தனித்தனி வீடியோ நான் நம்ம வீடியோ சேனலில் போட்டிருக்கிறேன். அதெல்லாமே போய் பாருங்கள். ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம இதுலேயே விரிவாக சொல்ல சொல்ல வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். அதனால் இந்த ஏழு விதமான மலர் மருந்துகள் வாழ்க்கை சூழலோட பொருந்த முடியாமல் இருக்கிறவங்களுக்கான மலர் மருந்துகள். இது பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம SRINILAYAM Salem யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். ஒவ்வொரு மலர் மருந்துகளை பற்றியும் கொஞ்சம் பெரிய பெரிய வீடியோவாக தான் நான் பதிவிட்டிருப்பேன். ஏன்னா விஷயங்கள் நிறைய இருக்குது. நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோவில் ஒரு மலர் மருந்தை பற்றி விரிவாக சொல்லிட முடியாது. அதனால் கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் சிரமம் பார்க்காம அதை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது நான்காவது மனநிலை மனிதர்கள். டாக்டர் பேச் அவர்கள் சொன்ன நான்காவது நிலை தனிமை விரும்பிகள். அதாவது தனியாக இருக்கிறதுக்கு விருப்பப்படுறவங்க. இவங்க யாரோடையும் ஒட்டுறவாக இல்லாமல் தனிச்சே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி மனநிலை உள்ளவர்களுக்கு மூன்று விதமான மலர் மருந்துகளை டாக்டர் பேச் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை கொடுக்குறப்போ அவங்க சகஜ நிலைக்கு வந்துடுவாங்க. முதல் மலர் மருந்து ஹீதர், இரண்டாவது இம்பேஷன்ஸ், மூன்றாவது வாட்டர் வயலட். இந்த மூன்று விதமான மலர் மருந்துகள் தனிமையை விரும்பக்கூடிய மனிதர்களுக்கான சிறப்பான மருந்து அப்படிங்கிறது டாக்டர் பேச் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
டாக்டர் பேச் அவர்கள் சொன்ன ஐந்தாவது மனநிலை மனிதர்கள், அதாவது பிறருடைய நலனில் அதிகம் அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள். இவர்களுக்கான மலர் மருந்து ஐந்து விதமான மலர் மருந்துகளை டாக்டர் பேச் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒன்று பீச், இரண்டாவது சிக்கரி, மூன்றாவது ராக் வாட்டர், நான்காவது வெர்வெயின், ஐந்தாவது வைன். இந்த ஐந்து மலர் மருந்துகளையும் நம்ம இந்த மனநிலை உள்ளவர்களுக்கு கொடுக்குறப்போ, யார் யாருக்கு எது பொருந்தும் அப்படின்னு கவனித்து கொடுக்குறப்போ இவங்க சகஜ நிலைக்கு வருவாங்க. டாக்டர் பேச் அவர்கள் குறிப்பிட்ட ஆறாவது வகை மனிதர்கள் இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய மனநிலை உள்ளவர்கள். இவர்களுக்கான மலர் மருந்து நான்கு விதமான மலர் மருந்துகளை டாக்டர் பேச் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒன்று அக்ரிமணி, ரெண்டாவது சென்டாரி, மூன்றாவது ஹாலி, நான்காவது மலர் மருந்து வால்நட். இந்த நான்கு மலர் மருந்துகளையும் சரியான மனநிலையை கவனித்து நம்ம கொடுக்குறப்போ இந்த அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உள்ளவர்கள் சகஜ நிலைக்கு வருவாங்க. டாக்டர் பேச் அவர்கள் குறிப்பிட்ட ஏழாவது வகை மனிதர்கள் நம்பிக்கை இழந்த மனச்சோர்வு உள்ள மனநிலை உள்ளவர்கள். இந்த வகையான மனிதர்களுக்கு டாக்டர் பேச் அவர்கள் எட்டு விதமான மலர் மருந்துகளை குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று கிராப் ஆப்பிள், இரண்டாவது எல்ம், மூன்றாவது லார்ச், நான்காவது ஓக், ஐந்தாவது பைன், ஆறாவது ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம், ஏழாவது ஸ்வீட் செஸ்னட், எட்டாவது வில்லோ. இந்த வகையில் டாக்டர் பேச் அவர்கள் தான் கண்டுபிடித்த முப்பத்தெட்டு மலர் மருந்துகளையும் ஏழு விதமான மனநிலை மனிதர்களுக்காக பிரித்து கொடுத்துருக்கார். அவர் வெளியிட்ட புத்தகங்களில் அந்த காலத்திலே தெளிவாக இதை கொடுத்துட்டாரு. மருந்துகளை பற்றி கற்றுக்க விரும்புகிறவங்க ஒவ்வொரு மலர் மருந்துகளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கிற அதே சமயத்தில் இந்த ஏழு விதமான மனநிலை உள்ள மனிதர்களை பற்றியும் புரிஞ்சுக்கிறது சரியான மலர் மருந்தை சரியான நபருக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். மலர் மருந்துகள் அப்படிங்கிறது மனிதர்களுடைய மனதில் உடம்புல மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் பல அற்புதங்களை செய்யக்கூடியதாக இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் நிறைய இதை நான் பார்த்துட்ருக்கிறேன். நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏதோ மாயஜாலம்னு நினைக்காதீங்க. மனதை தயார்படுத்துகிறப்போ அந்த மனமாகப்பட்டது பல அற்புதங்களை சாதிக்கும். எவ்வளோ பெரிய சாதனையாளர்களை நம்ம கவனித்து பார்த்தோம்னா, அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்தோம்னா, அவங்களுடைய பேட்டிகளையும் வாழ்க்கை வரலாறையும் படித்து பார்த்தோம்னா அவர்களுடைய மனநிலை தான் அவங்கள சாதிக்க வச்சுருக்கோம். அந்த மனநிலையை தயார்படுத்தக்கூடியது தான் மலர் மருந்துகள். அதனால் இது ஏதோ மாயஜாலம்னு நினைக்க வேணாம். மலர் மருந்துகளை பற்றி நல்ல ஆழமாக தெரிஞ்சுக்குங்க, பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதங்களை நிகழ்த்திக்குங்க.
இது பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.